ஆண்டவர் இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிறார். யோவேல் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவது இல்லை. இந்த மாதத்துல நீங்கள் வெட்கப்பட்டு போகாதபடி ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்து ஆசீர்வாதம் கொடுத்து உங்களை மகிழ்விக்க போகிறார். இந்த காரியத்துல ஆண்டவர் அற்புதம் செய்வார்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். இது மாதிரிலாம் சொல்லி இருக்கிறேன். எனக்கு இயேசு செய்வார், ஜெயம் தருவார், வழி திறப்பார், எனக்கு அது நடக்கும், இப்படியெல்லாம் ஆண்டவர் சொல்லி இருக்கிறாரெல்லாம் சொல்லி இருக்கிறேன். ஆனா நடக்கிறத பார்த்தா எல்லாம் மாற்றமா இருக்குது, தலைகீழா இருக்குது அப்படின்னு கலங்கி நிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை வெட்கப்பட விட மாட்டார். நீ வெட்கப்பட்டு போவது இல்லை என்று கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து என்ன செய்றார் பார்க்கலாம் அப்படின்னு மற்றவங்கெல்லாம் உங்களை கவனித்து கொண்டே இருக்கலாம்.
சொல்லுகிறார்.
அந்த மாதிரி இறுதி கொண்ட மக்களுக்கு மத்தியில நான் வெட்கப்பட்டு போயிடுவோம் போல தெரியுதே அப்படின்னு நீங்க கலங்குறீங்களா? இல்ல, ஆண்டவர் வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை தருவார்.